Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் கோதுமை மாவு இருந்தால் டீ போடும் நேரத்தில் கோதுமை மாவு bonda செய்யலாம். ஈஸியான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த bonda ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமாக இந்த godhumai maavu kara bondaவை செய்யலாம். உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலவே வீட்டிலையே சட்டுன்னு இந்த godhumai maavu kara bondaவை செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். bonda செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பளவு கடலை மாவு, கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட சூடான எண்ணெயாக ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும் போது bonda நல்லா வெளியில் மொறுமொறுப்பாக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா பிசைஞ்சுக்கலாம். bonda குண்டு குண்டுன்னு வர்றதுக்காக 2 பிஞ்சளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாவு பிசைகிறதுக்கு எனக்கு 3/4 கப் அளவு தண்ணி தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கொல கொலப்பாக பிசைஞ்சுக்கணும்.
தண்ணி மொதவே அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். எந்த அளவு மாவு தண்ணி இழுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இட்லி மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சுக்கணும். கையில் எடுத்து மாவை எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி ஈஸியாக விழுகணும். இதுதான் சரியான அளவு. bonda செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எண்ணெயில் போட்டலாம். எந்தளவு உங்களுக்கு bonda பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன போண்டாவாக தான் சுட்டெடுக்க போகிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா bonda வெளியில் சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. டீ போடும்போது 10-15 நிமிஷத்தில் இந்த godhumai maavu kara bondaவை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. சுட சுட godhumai maavu kara bonda ரெடி ஆயிருச்சு. குண்டு குண்டா காரா bonda ரெடி ஆயிருச்சு. ஒரு கப் கோதுமை மாவில் 10-15 காரா bonda எனக்கு வந்துச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். godhumai maavu kara bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.